ஆவடி அருகே ஓசிஎஃப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்களை அழைத்து கௌரவப்படுத்தும் விழா நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடியில் அமைந்துள்ள மத்திய அரசு ஓசிஎஃப் பள்ளியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகள் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது பள்ளியில் பாடம் நடத்திய ஆசிரியர்களை அழைத்து கௌரவப்படுத்தும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தனக்கு பாடம் நடத்திய அனைத்து ஆசிரியர்களையும் அழைத்து தனது பள்ளி பருவத்தில் நடந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பின்பு பிரம்மாண்டமான கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு மூன்றாம் வகுப்பு படித்த மாணவி அன்று எழுதிய நோட்டு புத்தகங்களை பத்திரமாக வைத்திருந்து இன்று தனது ஆசிரியர்களை கௌரவப்படுத்தும் விழாவில் காட்டி மற்ற மாணவர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தினார். இவ்விழாவில் சென்னை மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் வசிக்கும் முன்னாள் மாணவர்களும் வெளிநாட்டில் வசிக்கும் மாணவர்களும் ஒன்றாக இணைந்து கொண்டு ஆசிரியர்களை கௌரவப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சி நிறைவில் அனைத்து முன்னாள் மாணவிகளும் ஆசிரியர்களுடன் ஒன்றாக இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பின்பு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து அறுசுவை உணவு சாப்பிட்டு மகிழ்ந்தனர்.
வணக்கம். நாங்கள் ஓசிஎஃப் ஸ்கூலோட முன்னாள் மாணவர்கள் ரீயூனியனுக்காக வந்திருக்கிறோம். Nineteen eighty five tenth batch. நாங்கள் எங்கள் ஸ்கூல் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணுது. ஆரம்ப பள்ளியிலேருந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா கிட்டத்தட்ட அறுபது பேர் ஒரே கிளாஸு. நாங்கள் எல்லாம் இப்போ இன்றைக்கி ஒன்றா சேர்ந்து எங்கள் டீச்சர்ஸை கௌரவப்படுத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து சேர்ந்துருக்குறோம். இன்னைக்கு காலையிலேருந்து நல்லா சிறப்பாக எங்கள் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குது. டீச்சர்ஸை பார்த்ததுல எங்களுக்கு அந்த முன்ன முன்ன நடந்த ஞாபகங்கள் எல்லாம் வந்து திருப்பி தானது அதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
அறுபது பேர் வந்து ஊர்ல இருந்து இல்லை, நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க. சில பேர் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. வர முடியாத சில பேர் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, வீடியோல ஆடியோல இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து. அது முக்கியமா டீச்சர்ஸை பார்த்து கௌரவப்படுத்துறது. சில பேர் வந்து சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் அது எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்தது.
ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸில் ரொம்ப சந்தோஷம். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் மீட் பண்ணுறோம். வேறு வேறு இடத்துல இருந்து எல்லாம் ஒன்றா வந்திருக்கோம். எங்கள் டீச்சர்ஸை பார்த்தது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்கள கௌரவப்படுத்துறதுக்காகவே நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம்.
நான் இந்த ஸ்கூலில் நான் இந்த ஸ்கூலில் படித்தவங்க அருள்மொழி அருள்மொழி எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சவுண்டா.
நான் வந்து இவ்வளோ பேர் சந்திப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. அத்தனை பேரும் வந்திருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த வருஷம் இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோட புக்கெல்லாம் கூட இப்போ கூட வச்சுருக்கேன். ஆட்டோகிராஃப் போட்ட எல்லா பசங்களோட ஆட்டோகிராஃப் போட்டு எனக்கு கொடுத்தாங்க பத்தாம் கிளாஸில். அதை கூட பத்திரமா பத்து வச்சுருக்கேன். உண்மையாக எங்கள் நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். என்னென்னா எங்களோட டீச்சர்ஸை வந்து நாங்கள் வந்து பேரண்ட்ஸ் மாதிரி நாங்கள் அவங்கள பார்த்தோம். அவங்க எங்களை அந்த அளவுக்கு எங்களை கவனித்து நல்லா டேக் கேர் பண்ணிக்கிட்டு எங்களை நல்லா படிக்க வச்சு இந்த அளவுக்கு எங்களை எல்லாரையும் கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாரும் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணமே அவங்களும் தான். ஒரு அவங்களோட விஷஸ் தான், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸு. மோரோவர் இங்கே இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கிளாஸ் கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே எங்கள் கூட இருந்து முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் என்னை வந்து சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறோம். இப்பவும் இருப்போம், இன்னமும் இருப்போம். வேண்டிக்கிறேன், கடவுளை வேண்டிக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு. ரொம்ப சந்தோஷம். Thank you.